நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே நாட்டுப்புற பாடல்கள் ஓர் அறிமுகம் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் அறிய இருக்கின்றோம். UPSC, TNPSC போன்ற போட்டி தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு இது மிகவும் பயன்படும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அந்த பாட திட்டங்களிலே இது பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நான் சொல்லுகின்ற குறிப்புகளை கவனமாக நீங்கள் பதிவு செய்து கொண்டு தேர்வு நேரத்திலே இதை பயன்படுத்த நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நாட்டுப்புற பாடல்கள், எதை நாம் நாட்டுப்புற பாடல் என்று சொல்லலாம், நாட்டுப்புற பாடலுக்குரிய இலக்கணம் எது என்பதை நாம் முதலிலே உள்வாங்கினால் இந்த தலைப்புகளை பின்வரும் நாம் தொடர்ந்து கேட்க இருக்கின்ற தலைப்புகளை புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். நாட்டுப்புற பாடலிலேயே ஒரு பாடல் உண்டு. ஏடறியேன் எழுத்தறியேன் எழுதும் வகை நான் அறியேன் வாயினிலே வந்தபடி வகையுடனே நான் படிப்பேன். ஏடறியேன் எழுத்தறியேன் எழுதும் வகை நான் அறியேன் வாயினிலே வந்தபடி வகையுடனே நான் படிப்பேன். இது ஒரு நாட்டுப்புற பாடல். இந்த நாட்டுப்புற பாடலுடைய பொருள் மிக எளிதாக விளங்குகிறது அல்லது விளங்கிக் கொள்ளுகின்ற முறையிலே அமைந்திருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இருந்தாலும் ஒரு சில குறிப்பு. ஏடறியேன், ஏடு என்று சொன்னால் இப்பொழுது நாம் சொல்லுகின்ற நோட்டு புத்தகங்கள். ஏடு, எந்த விதமான ஏட்டையும் எந்த விதமான நோட்டு புத்தகத்தையும் நான் அறிந்தது கிடையாது. எழுத்தறியேன், எழுத்துக்களை பற்றிய அறிவு எனக்கு கிடையாது. எழுதும் வகை, எழுத்துக்களை எவ்வாறு எழுத வேண்டும் என்ற அந்த முறையும் எனக்கு தெரியாது. அப்படியானால் நான் எப்படி இந்த இலக்கியம் என்னிலிருந்து பிரசவிக்கிறது என்று சொன்னால், வாயினிலே வந்தபடி எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை நான் அப்படியே பாடுகிறேன். ஏடறியேன் எழுத்தறியேன் எழுதும் வகை நான் அறியேன் வாயினிலே வந்தபடி வகையுடனே நான் படிப்பேன் என்ற பாடல் இந்த நாட்டுப்புற இலக்கியத்தினுடைய இலக்கணம் என்று சொல்லலாம். இலக்கணம் என்று சொல்லலாம். இந்த நாட்டுப்புற பாடல்களை பல்வேறு வகையாலே இலக்கியவாதிகள் குறிப்பிடுகின்றனர். அதாவது நாட்டுப்பாடல், நாட்டார் பாடல், நாடோடி பாடல், நாட்டுப்புற பாடல், வாய்மொழி பாடல், செவி வழி பாடல், பாமரப் பாடல், பரம்பரை பாடல், பட்டிப்பாடல், கிராமிய பாடல், ஊர் பாடல் என பல பெயர்களாலே இந்த நாட்டுப்புற இலக்கியத்தை இலக்கியவாதிகள் அழைக்கின்றனர். சில இலக்கியவாதிகள் சில அலங்கார சொற்களாலே கூட இதை குறிப்பிடுகின்றனர் என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டும்.
அதாவது சிலர் இந்த நாட்டுப்புற பாடலை மலை அருவிகள், காட்டுப்பூக்கள், வன மலர்கள், காற்றிலே மிதந்த கவிதைகள், ஏட்டில் எழுதாத இலக்கியங்கள் என்று அழகாக இதை வர்ணித்து குறிப்பிடுகின்றனர் என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். இந்த நாட்டுப்புறத் துறையிலே முதல் முதலில் கவனம் செலுத்தியவர்கள் அல்லது நாட்டம் கொண்டவர்கள் மேலை நாட்டு அறிஞர்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் பதிவு செய்யப்பட வேண்டும். தமிழிலே, தமிழ் அறிஞர் பெருமக்களிலே, தமிழ் சான்றோர்களிலே முதன் முதலாக இந்த நாட்டுப்புற இலக்கியத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய ஈடுபாட்டை வெளிக்காட்டியவர் திரு மு. அருணாசலம் என்ற சான்றோர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். திரு மு. அருணாசலம் அவர்கள் முதல் முதலாக காற்றிலே வந்த கவிதை என்ற தலைப்பிலே நாட்டுப்புற பாடல்களை தொகுத்து தமிழ் உலகத்திற்கு தந்தார் என்பதை நாம் பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி என்பதை உள்வாங்க வேண்டும். அதுவரை நாட்டுப்புற பாடல்கள் தொகுக்கப்படவில்லை. நாட்டுப்புற இலக்கியத்தினுடைய அடையாளத்தை நம்மால் காண இயலவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்திகள் பரவலாக இருந்ததே தவிர ஒரு தொகுப்பை நம்மால் அறிய முடியும் என்று சொன்னால், நாட்டுப்புறங்களில் ஆங்காங்கே மக்கள் பாடுகின்ற வாய்மொழியாகவே இருந்த பாடல், வாய்மொழி இலக்கியம் என்று சொல்லுவார்கள், வாய்மொழியாகவே ஆங்காங்கே இருந்த பாடல்களை இலக்கிய உலகத்திற்கு அதை கொண்டு வந்து சேர்த்தவர் தமிழிலே முதல் முதல் திரு மு. அருணாசலம் என்பவரை நாம் பாராட்டப்பட வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அவர் வைத்த அந்த தொடக்க புள்ளிதான் பின்னாளிலே தமிழ் இலக்கியத்திலே அந்த நாட்டுப்புற பாடல் வளர்ச்சி அடைவதற்கு அடிகோலாக இருந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். திரு மு. அருணாசலம் அவர்கள் முதல் முதலாக காற்றிலே வந்த கவிதை என்ற நாட்டுப்புற பாடல் தொகுப்பை எழுதி வெளியிட்டார். இதன் பிறகு பல தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் இதிலே தம்மை ஈடுபடுத்தி கொண்டனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கி.வாஜா, அன்னகாமு போன்றவர்கள் மிக பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள் என்பது பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஆராய்ச்சி பேரறிஞர் நா. வானமாமலை அவர்கள் இந்த நாட்டுப்புற ஆராய்ச்சியிலே தம்மை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு இந்த நாட்டுப்புற பாடல்களை ஆய்ந்து வகுத்தும் தொகுத்தும் மதுரை பல்கலைக்கழகத்தின் வாயிலாக ஒரு மிகப்பெரிய ஆய்வேடு என்று கூட சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு ஆய்வு நூலை தமிழ் உலகிற்கு தந்தார் என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். ஆராய்ச்சி பேரறிஞர் நா. வானமாமலை அவருடைய பங்களிப்பு என்பது மறக்க முடியாதது, மறைக்க முடியாதது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கேரள பல்கலைக்கழகம் இந்த துறைக்கு ஆய்வு நிலையிலே பல ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தந்து இந்த நாட்டுப்புற இயலை வளர்த்தது என்பதையும் நாம் பதிவு செய்யப்பட வேண்டும். கேரளா பல்கலைக்கழகம் இந்த நாட்டுப்புறத்துறைக்கு மிகப்பெரிய பங்காற்றியுள்ளது என்பதை நாம் பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த நாட்டுப்புற நாட்டுப்புற கலையின் வழியாக, நாட்டுப்புற இலக்கியத்தின் வழியாக பல கலைகளும் தோற்றம் பெற்றது. இதை திரு சு. சண்முக சுந்தரம் அவர்கள் ஒரு நாட்டுப்புற பாடல் தொகுப்பிற்கு தந்த முன்னுரையிலே மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். அவருடைய சொற்களை அப்படியே உங்கள் முன் வைக்கிறேன். இந்த நாட்டுப்புற இசை தேவதையின் உறுப்புக்கள், நாட்டுப்புற ஒரு இசை தேவதையாக அவர் வர்ணனை செய்கிறார். நாட்டுப்புற இசை தேவதையின் உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் ஒரு பாடல். அதாவது இவளது நெஞ்சமே ஒரு தாலாட்டு, இவளுடைய கண்களே ஒப்பாரி, கைகளே கும்மி, கால்களே ஒயில், தலையே கரகம், தோள்களே காவடி, மூச்சே தெம்மாங்கு என்று சொல்லி இந்த நாட்டுப்புற கலைக்கு ஒரு முகவரியை தந்திருக்கிறார் திரு சு. சண்முக சுந்தரம் என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். இலக்கிய தோற்ற வரலாற்றை நாம் காணுகின்ற பொழுது இந்த இலக்கியங்கள் முதலிலே இவ்வாறு வாய்மொழி இலக்கியங்களாகத்தான் தோன்றியிருக்க வேண்டும். இதை இலக்கிய ஆய்வாளர்கள் எழுதா இலக்கியம் என்ற ஒரு தலைப்புக்குள்ளே அடக்குகின்றனர். அதாவது முதலிலே இலக்கிய வரலாற்றிலே எழுதா இலக்கியங்கள் தான் தோன்றியிருக்க வேண்டும். பின்னர் இந்த இலக்கியங்கள் எழுத்து வடிவம் பெற்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இது ஒரு தனி ஆய்வுக்குரிய செய்தி. ஆனால் இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று பாதித்துள்ளன என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். இந்த நாட்டுப்புற இயல் என்பது பிற்காலத்திலே வளர்ச்சி அடைந்த ஒரு துறையாக இருந்தாலும் கூட வரலாற்று இலக்கிய வரலாற்று அடிப்படையிலே இதனுடைய வளர்ச்சி என்பது பிற்காலத்திலே தோன்றிய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி என்றாலும் கூட முதல் இலக்கணமான மிக பழமையான இலக்கணமாக கருதப்படுகிற இந்த தொல்காப்பியத்தை எழுதிய தொல்காப்பியர் தன்னுடைய நூலிலே, தன்னுடைய இலக்கண நூலிலே இதை பதிவு செய்திருக்கிறார். தொல்காப்பியர் இந்த நாட்டுப்புற பாடலை பண்ணத்தி என்று அவர் பதிவு செய்கிறார், குறிப்பிடுகிறார். தொல்காப்பியர் தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்க செல்வங்கள் இதை குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். தொல்காப்பியத்திலே நாட்டுப்புற பாடலை பற்றிய குறிப்பு வந்திருக்கிறது. அந்த நாட்டுப்புற பாடல்கள் தொல்காப்பியத்திலே பண்ணத்தி என்ற வரையறைக்குள்ளே கொண்டு வரப்படுகிறது. இளங்கோவடிகள், சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் கூட தன்னுடைய சிலப்பதிகாரத்திலே பல கிராமிய ஆடல் பாடல் வழியாக அந்த நாட்டுப்புற பாடலுக்கு நாட்டுப்புற பாடல்களை தன்னுடைய சிலப்பதிகாரத்திலே பதிவு செய்திருக்கிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில இலக்கிய ஆய்வாளர்கள் சங்க இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு போன்றவற்றிலே கூட இந்த நாட்டுப்புற குறிப்புகள், சாயல்கள் வந்துள்ளன என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயருடைய பணி என்பது பாராட்டப்பட வேண்டிய ஒரு பணி. அவர் இலக்கியத்தை மூழ்கி நுணுகி ஆய்ந்து இன்றைக்கு நம்முடைய கரங்களிலே சங்க இலக்கியங்கள் பழைய இலக்கியங்களாக இருப்பதற்கு காரணமே உ.வே. சாமிநாத ஐயர் தான் என்பதை நாம் அறிவோம். அவர் தன்னுடைய ஆய்வின் அடிப்படையில் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். நாட்டுப்புற இலக்கியங்களான குறவஞ்சி, பிரபந்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற சிற்றிலக்கியங்கள் என்று சொல்லப்படுகின்ற குறவஞ்சி, பள்ளு, தாலாட்டு, நொண்டி நாடகம், அம்மானை போன்ற பல பிரபந்தங்கள் தோன்றுவதற்கு அடிப்படை நாட்டுப்புற பாடல்களே என்று பதிவு செய்கிறார். இது சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி. சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் நாட்டு பாடலிலே தன்னுடைய நெஞ்சை பறி கொடுத்ததாக குயில் பாட்டிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். குயில் பாட்டு என்ற ஒரு இலக்கியம் அது கூட நமக்கு பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குயில் பாட்டிலே இந்த நாட்டுப்புற பாடல்களிலே தன்னுடைய நெஞ்சை பறி கொடுத்ததாக அவர் பதிவு செய்கிறார். சிலப்பதிகாரத்திலே பல இடங்களிலே வருகின்ற அந்த கடற்கரை பாடல்கள், வேடர்களின் பாடல்கள், பசு மேய்க்கின்ற பெண்களுடைய பாடல்கள், குறிஞ்சி நிலத்து மக்களுடைய பாடல் அனைத்துமே நாட்டுப்புற பாடல் வகையை சார்ந்ததுதான் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். தமிழர்களுடைய வாய்மொழி இலக்கியத்திலே இன்றும் கண்ணகி கதை என்பது சிறப்போடு விளங்குகிறது. கிராமப்புறங்களிலே கண்ணகி கதை என்பது ஒரு சாதாரண கதை. அந்த கிராமத்து மக்கள் அந்த சிலப்பதிகாரத்தை படிப்பதற்கு வாய்ப்பு இருக்காது, வாய்ப்பு இருப்பதற்கு சூழல் இல்லை. ஆனால் அந்த கண்ணகி கதையை, அந்த சிலப்பதிகார கதையை கண்ணகி கதை என்ற பெயரிலே அவர்கள் அனைவரும் இந்த கதையை நன்கு அறிந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டுப்புற இலக்கியத்திலே கதை பாடல் என்பது ஒரு வகை உண்டு. அந்த கதை பாடலிலே கண்ணகி கதை என்பது மிக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கதை. மலையாள வாய்மொழி இலக்கியத்திலே, மலையாள நாட்டுப்புற இலக்கியங்களிலே இந்த கண்ணகி என்பவள் பத்திரகாளியாக காட்டப்படுகின்றார். இவருடைய அந்த கண்ணகியினுடைய புகழும் வீரமும் அந்த மலையாள வாய்மொழி இலக்கியங்களிலே மிக பிரமாதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் மலையாள மொழியிலே பல நாட்டுப்புற கதை பாடல்கள் வலம் வருகின்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த சிலப்பதிகாரத்தை படிக்காத பாமர மக்களுக்கு இந்த நாட்டுப்புற கலைகள் தெருக்கூத்து வழியாக, நாடகத்தின் வழியாக கோவலன் கண்ணகி கதையை பெரிதும் பரப்பி அவருடைய மனதிலே இந்த கண்ணகி கோவலன் கதையை பதிவு செய்திருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். உலக பெரும் கவிஞர்கள் பெரும்பாலும் இந்த நாட்டுப்புற பாடலில் இருக்கிற அழகிய மெட்டுக்களை பின்பற்றி பல புதிய பாடல்கள் எழுதி சமுதாயத்திற்கு இன்றும் தந்து கொண்டிருப்பதை நாம் நன்கு அறிவோம். ஒருவேளை இந்த நாட்டுப்புற பாடல்களிலே இசை முழுமை பெறாத ஒரு சூழல் இருந்தாலும் கூட இவர்களுடைய கைவண்ணம் பெற்று அந்த நாட்டுப்புற பாடல் ஒரு முழுமையை அடைகிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் நாட்டுப்புற பாடலுடைய இசை அமைப்பிலே பல பாடலை இயற்றி அவர் வெளியிட்டிருக்கிறார். பழைய மெட்டுக்களை கொண்டு புதிய பாடல்களை சமுதாயத்திலே நடமாட விடுவதை நாம் இன்றைக்கு திரைப்படங்களிலே சாதாரணமாக காண்கிறோம். இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனால் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து கிடக்கிற இந்த மெட்டுக்களையும் இந்த கருத்துக்களையும் திரைப்பாடல் வழியாக இன்றைக்கு பாமர மக்கள் அன்றைக்கு பாடிய அந்த கருத்துக்கள், அந்த மெட்டுக்கள், இசை நுணுக்கங்கள் இன்றைக்கு அதே பாமர மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற வகையிலே திரைப்பாடல் மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். நாட்டுப்புற பாடலே ஒரு பாடல் வரி பக்தி பாடலிலே வரும். ஆயிரம் கண்ணுடையால் எங்கள் முத்து மாரி அகிலமெல்லாம் காத்திடுவாள் சிங்கத்தின் மேல் ஏறி என்ற இந்த நாட்டுப்புற பாடல் திருவிழா காலங்களிலே கிராமங்களிலே எல்லா இடங்களிலும் ஒலிக்கின்ற ஒரு பாடல். ஆயிரம் கண்ணுடையால் எங்கள் முத்து மாரி அகிலமெல்லாம் காத்திடுவாள் சிங்கத்தின் மேல் ஏறி. இது நாட்டுப்புற பாடல். இதை அடிப்படையாக கொண்டு இந்த மெட்டினை பயன்படுத்தி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு அழகான பாடலை எழுதியிருக்கிறார். மிக அற்புதமான ஒரு பாடல். அதே மெட்டு அதை உங்கள் முன் வைக்கிறேன் பாருங்கள். துணி வெளுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, துணி வெளுக்க மண்ணுண்டு, துணி வெளுக்க மண்ணுண்டு. இப்போ அந்த நம்ம துணி வெளுக்கும் போது இப்போ சர்ஃபு கிருஃபெல்லாம் நம்ம போடுறோம். ஆனால் அந்த பழைய கிராமங்களிலே சில மண்ணை பயன்படுத்தி அந்த நீர்நிலைகள் இருக்கிற மண்ணை எடுத்து அந்த துணியிலே சேர்த்து சில காலம் ஊற வைத்து அதை வெளுப்பார்கள். பளிச்சென்று அந்த துணி வெளுத்து விடும். அதை இங்கே பதிவு செய்கிறார். துணி வெளுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, தோல் வெளுக்க சாம்பருண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, மணி வெளுக்க சாணையுண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரியம்மா, மனம் வெளுக்க வழியில்லையே, மனம் வெளுக்க வழியில்லையே எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரியம்மா என்ற எளிமையான மெட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறான் நம்முடைய பாரதி. இது சிந்திக்க வேண்டிய செய்தி. இப்படி பல செய்திகளை நாட்டுப்புற பாடலின் அடையாளங்களாக நம்மால் காட்ட முடியும். நாட்டுப்புற இந்த துறை என்பது, இயல் என்பது மிகப்பெரிய பரந்துபட்ட ஒரு பகுதி, பரந்துபட்ட ஒரு பகுதி, பல செய்திகளை உள்ளடக்கியது. நான் இப்பொழுது ஒரு சில துளிகளை தான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். பின்னர் வருகின்ற பதிவுகளிலே நான் ஒவ்வொரு செய்தியாக நான் விளக்கமாக பாட இருக்கலாம். இந்த நாட்டுப்புற பாடல்கள் மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அவனோடு பின்னி பிணைந்திருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டுப்புற பாடலை நம்முடைய சான்றோர்கள் அழகாக வகுத்தும் தொகுத்தும் வைத்திருக்கின்றனர். இன்னும் விளக்கமாக அந்த தலைப்புகளை உங்கள் முன் வைத்தால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இந்த நாட்டுப்புற பாடல்களை தாலாட்டு பாடல்கள், குழந்தை பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், கொண்டாட்ட பாடல்கள், தொழில் பாடல்கள், பக்தி பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள் என வகுத்தும் தொகுத்தும் வைத்திருக்கின்றனர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த நம்முடைய தேர்வுக்கு தாலாட்டு பாடல்கள் பற்றிய வினா கேட்கப்பட்டிருக்கிறது. ஒப்பாரி பாடலை பற்றி வினா கேட்கப்பட்டிருக்கிறது. பின்வரும் பதிவுகளிலே நான் அதை ஒவ்வொன்றாக உங்கள் முன்வைக்க நான் விரும்புகிறேன். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அதை நான் முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதையும் உங்கள் சிந்தனைக்கு நான் கொண்டு வருகிறேன். எனவே இந்த சிந்தனையோடு, அதாவது இந்த நாட்டுப்புற பாடலின் வகைகள், தாலாட்டு பாடல்கள், குழந்தை பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், கொண்டாட்ட பாடல்கள், தொழில் பாடல்கள், பக்தி பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள் என வகுத்தும் தொகுத்தும் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் பதிவுகளிலே நாம் ஒவ்வொன்றையும் தெளிவாக பார்க்க முயற்சி செய்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் உங்களுக்கு இருப்பார்களேயானால் நீங்கள் கேட்ட இந்த பதிவினை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். ஒருவேளை இதோடு தொடர்புடைய செய்திகளை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் அதை பதிவு செய்யுங்கள். மற்றொரு நாட்டுப்புற சிந்தனையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.